உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலர் பற்றி இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில முக்கியமான தகவல்கள் வந்து நான் கொடுக்க போகிறேன். அதாவது வந்து பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம வந்து இம்மார்டல் ரூலர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருவார் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ஷனில் இருந்ததை வந்து தொடர்ந்து எல்லோரும் வீடியோ போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனாங்க, இருபத்தி நாலுன்னாங்க, அப்புறம் இருபத்தஞ்சுன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் இருபத்தஞ்சில் வந்து பிப்ரவரி ப பதினொன்று ஆச்சு தேதி. இன்னும் இம்மார்டல் ரூலர்னு யாரும் வந்து வரலை. ஆனால் யூடியூப்பில் வீடியோ போடலாம், சும்மா ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கிட்டு நான் தான் இம்மார்டல் ரூலர் நிறையா பேர் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி தான் நான் உட்காந்து நல்லா இப்போ தான் உட்காந்து யோசித்தேன். யோசித்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன யோசிச்சேன்னா வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு தோணுச்சு, ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து யோசித்தேன். சரி, என்ன டைட்டிலில் வீடியோ போடலான்னா அதே டைட்டில் இம்மார்டல் ரூலர் தான். இறையாட்சி அமைக்க போகிறோம், அது உறுதி தான். ஆனால் எந்த இறைவனோட ஆட்சி அமைக்க போகிறோம்னு உட்காந்து யோசிக்கும்போது, அப்போ இன்றைக்கி நான் இப்படி கொஞ்சம் எனக்கு என்னுடைய எண்ணங்களில் தோன்ற விஷயங்கள், இது வந்து என்னோடய எண்ணங்களில் தோன்ற விஷயங்கள்னால் இது கடவுள் உணர்த்தின விஷயந்தான். ஏன்னா கடவுள் யார்? நமக்குள்ளே இருக்கிறது தான் கடவுள். ஸோ இப்போ எனக்கு இன்றைக்கி எண்ணங்களில் தோன்றின விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். இதை கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ, எல்லோரும் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இம்மார்டல் ரூலர் வருவார்னு சொல்கிறோம். இறையாட்சி நாங்கள் அமைக்க போகிறோம்னு சொல்லி பத்திரிக்கையாளர் சந்திப்பில் நான் போய் சொல்லிட்டு வந்துட்டேன், இறையாட்சி அமைப்போம். சரி, அப்போ பத்திரிக்கையாளர்கள் வந்து எதுவும் டைம் ஆனதுனால ஓகே பேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க, முடிஞ்சிச்சு. அதை மூணு யூடியூப் சேனலில் வந்துருச்சு. ஆனால் அதுக்கு அடுத்து என்னடான்னு யோசித்து பார்க்கும்போது நான் யோசித்தேன், எந்த இறைவனோட ஆட்சி அமைக்க போகிறோம்? இறைவன்னா எல்லாத்துக்கும் பொதுவானவர், சரிங்களா? இறைவன் எல்லாத்துக்கும் பொதுவானவர். ஏன்னா இறைவன்னா முருகனா சிவனா அப்படின்னு பார்த்தோம்னா ஜீசஸ், அல்லா, புத்தர். அப்போ இறைவன் வந்து பொதுவானவர். சரி, ஒரு பொதுவான ஒரு ஆட்சியை இறையாட்சி அமைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக இந்தியாவில் இறையாட்சி அமைக்கணும். ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. அது சொல்யூஷன் வந்து கிடையாது. பார்த்தோம்னா இப்போ வந்து அரசாங்கம் வந்து வரிகளை வாங்கி கொண்டு மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அது ஒரு காரணம். கல்வி இலவசமாக கொடுக்கணும், ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை ஒரு ஃபீஸ் கம்மியான ரேஞ்சில் கொடுங்கன்னா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மருத்துவம் வந்து இலவசமாக கொடுக்கணும். இல்லை மருத்துவ செய்யக்கூடிய அந்த மருத்துவமனைகளை வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நீங்கள் ஃபீஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு லிமிட் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் கட்டுப்படி ஆகணும். அப்போ அவங்க ஃபீஸ் வாங்குறதும் ஒரு நியாயமாக வாங்கணும். ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும் நியாயமாக ஃபீஸ் வாங்கணும் அப்படின்னு தான் என்னுடைய இது கோரிக்கை. அப்படி பண்ணால் எந்த பிரச்சனையும் வராது. இவங்க அநியாயத்துக்கு லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறது, லட்சக்கணக்கில் நம்ம ஹாஸ்பிட்டலில் வசூல் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா மக்களுக்கு வந்து அது பாதிப்பாகுது. ஸோ இப்போ அதனால் வந்து நிறையா வந்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து புதுசு புதுசாக காலேஜு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி தொடங்கி மக்கள்கிட்ட இருந்து படங் பணங்களை வந்து பறித்து அவங்க வந்து கல்லாக கட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். இன்னொன்று, கோயிலுன்றது போய் அமைதியாக சாமி கும்பிட்டுட்டு வர்ற இடம் தான் கோயில். ஆனால் அங்கேயும் போனால் பார்த்தோம் பிஸ்னஸ் சென்டர் மாதிரி இருக்குது கோயில் வந்து. கோயிலில் வந்துட்டு வாங்க, நம்ம போய் சாமி கும்பிட போயிருப்போம். அங்கே ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம தெளிவான ஆளாக இருந்தால் போய் சாமியை மட்டும் கும்பிட்டு வந்தால் தெளிவான ஆளுன்னு அர்த்தம். போயிட்டு அங்கே போயிட்டு வர வழியில் ஏதாவது ஒரு ஜோசியக்காரனை பார்த்துட்டு அவன் பணத்தை பறிச்சிடறான். இல்லை வரும்போது பார்த்தோம்னா மக்கள் வறுமைன்னு நிற்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு சித்தர் பாதையில் நடக்கிறாங்களா, அவங்கள பார்த்தீங்களா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு நூறுரூவா கையில் கொடுங்க, ஒரு முடியாதவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். இதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் கோயிலில் வந்துட்டு சிறப்பு தரிசனத்துக்கு ஐம்பது, அதுக்கு ஒரு தனி லைனு, நூறு அதுக்கு ஒரு தனி லைனு, அப்புறம் பூஜை வாங்கிட்டு போங்க, பூஜைக்கு இது வாங்கிட்டு போங்க, அது வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி மக்களை மொட்டை அடிக்கிறாங்க. போகிற வழியிலேயே அவங்க வச்சு இந்த பாக்கெட்டில் ஆயிரம் ரூபாய் உருவி விட்டுறாங்க. இந்த இதை வாங்கிட்டு போனீங்கன்னா, இந்த அர்ச்சனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஓஹோன்னு வருவீங்க அப்படின்னு சொல்லி அந்த கோயில்லையும் வெளியில் உட்காந்துக்கிட்டு அந்த அர்ச்சனை டோக்கன் ஒரு பத்து ரூபான்னா அதுக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு இரநூறுவா. அப்போ போகிற வழியிலேயே அங்கே தட்டில் வந்து காசு போடாட்டி அவர் அங்கே விபூதி எடுத்து கொடுக்க மாட்டார். அவருக்கு ஒரு ஐம்பது, மொத்த கணக்கு பண்ணி பார்த்தோம்னா முந்நூறு. அப்புறம் அங்கிட்டு பைக் டோக்கனு, இப்படி வந்து கோயிலுக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா செலவாகி போகுதுங்க. ஒரு பெரிய கோயிலுக்குலாம் போனீங்கன்னா, ஒரு ஃபேமிலியோடு போனீங்கன்னா நாங்கள் குறைஞ்சது கோயிலுக்கு மட்டும் ஆயிடுது ஆயிரம் ஆயிடுது. நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய செலவெல்லாம் தனி, சாப்பாடு செலவு இருக்குது, நீங்கள் தான தர்மம் பண்ணது போக அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் போய் ஹோட்டலில் போய் சாப்பிடணும் ஃபேமிலியாக, அப்புறம் பெட்ரோல் அடிக்கணும், இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்து மக்கள் அடிக்கடி போகிறத விட்டுட்டு கோயிலுக்கு போங்க. ஒரு முக்கியமான நாட்கள் இன்றைக்கெலாம் தைப்பூசம் கோயிலுக்கு போகலாம், தப்பில்லை. ஆனால் நான் இன்னும் கோயிலுக்கே போகல. போகிற வழியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று கும்பிட்டுட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே எல்லா கோயிலும் சுற்றிட்டேன். என் வீடியோ பார்த்தவங்களுக்கே தெரியும். பழனிக்கு போயிட்டு வந்தாச்சு, திருவண்ணாமலை போயிட்டு வந்தாச்சு, ராமநாதபுரம் உத்தரகோச மங்கை போயிட்டு வந்துட்டேன், திருப்பரங்குன்றம் வந்து பல முறை போயிட்டு வந்தாச்சு, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் மார்கழி மாதம். ஸோ இப்போ எல்லா ஆலயங்களும் போயிட்டு வந்தாச்சு. சென்னையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு கூட போயிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன பேச வரேன்னு விஷயத்துக்கு வரேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து இப்போ ஒரு இம்மார்டல் ரூலர் அப்படின்னு ஒருத்தர் வரணும்னா அவருக்கு வந்து சில பேர் அவங்களாம் நினச்சிக்கிறாங்க இம்மார்டல் ரூலர்னால் என்ன என்னையை பற்றி கூட சில அதர் சேனல் வந்து குறை சொல்கிறாங்க. அப்போ நான் போய் பார்த்தேன். சரி, நான் அவங்கள பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதாவது தற்காப்பு கலை தெரிஞ்சால் மட்டும்தான் இம்மார்டல் ரூலராக வர முடியும், போர் வீரனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது அவங்களுடைய அந்த மைண்ட் செட் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து முதல்ல அவங்க வெளியில் வரட்டும், இல்லை எப்போ வெளியில் வர்றாங்களோ வரட்டும், அது அவங்க இஷ்டம். இன்றைக்கி நான் யோசித்ததில் தற்காப்பு கலை தெரியணும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. தற்காப்புலை அப்போ தற்காப்பு கலை தெரிஞ்சவர் தான் இம்மார்டல் ரூலர் வரணும்னா அப்போ வர்மக்கலை ஆசான் இருக்கார், அந்த ஐயாவில் இம்மார்டல் ரூலர் வந்திருக்கணும். நான் கூட போய் பார்த்தனே, பார்த்து அவங்க கோயிலெல்லாம் போய் சாமி கும்பிட்டு வந்தேனே. இப்போ ரீசெண்டாக என் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வர்மக்கலை பற்றி ஒரு பேசியிருப்பேன். ஸோ இப்போ வர்மக்கலையில் வந்து தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, பத்து பேர் அடிக்கக்கூடிய ஃபைட்டர் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க தானே இம்மார்டல் ரூலராக வரணும், சரிங்களா? அப்போ அப்போ அவங்கெல்லாம் இம்மார்டல் ரூலர்னா அவங்க ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த நூறு பேர்த்தில் யார் இம்மார்டல் ரூலர் அப்படின்னு தேடி போயிடுவீங்களா? சண்டை தெரிஞ்சால் இம்மார்டல் ரூலர், இல்லை சாமியாராக இருந்தால் இம்மார்டல் ரூலர் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. சில பேர் சாமி அதிகமாக கும்பிட்டா இம்மார்டல் ரூலர் எல்லாம் நினச்சிக்கிறாங்க. இறைவனோட ஆசீர்வாதம் கிடைச்சா போதும்ட்டு முருகா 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 நீ இம்மார்டல் ரூலர் ஆக்கிரு அப்படின்னு சொல்லியே சில பேர் திரிவாங்க. சில பேர் தற்காப்புகளை தெரிஞ்சோம்னா தற்காப்புகளை தெரிஞ்சிருச்சு எனக்கு, நான் வீரன், நான் இம்மார்டல் ரூலர் அப்படின்னு ஒரு கோஷ்டி. தற்காப்புகளை தெரிஞ்சவங்க, சாமி சாமின்னு தெரிகிறவங்க, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தோம்னா இன்னும் நிறையா பேர் இந்த இம்மார்டல் ரூலர்னு சொல்லிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் ரெடியாக நிற்கிறாங்க, நான் தான் இம்மார்டல் ரூலர்ன்ட்டு. ஸோ நான் வந்து இன்றைக்கி புரிஞ்சதில் எனக்கு ஒன்று தோணுச்சு. என்ன தோணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இம்மார்டல் ரூலருக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பூமியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு தலைவன் தான் இம்மார்டல் ரூலராக இருக்க முடியும். குறிப்பாக அவன் உலகத்தில் இருக்க எல்லா மக்களுடைய பிரச்சனையும் தன்னோட பிரச்சனையை எடுத்துக்கிட்டு அதை சரி செய்யக்கூடிய அந்த ஒரு கேப்பபிலிட்டி, அந்த ஒரு அறிவாற்றல் அந்த தலைவன்கிட்ட இருக்க வேண்டும். சண்டை பயிற்சி மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வந்து சாமி சாமி சாமின்னு முருகா முருகா முருகான்னு சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. முருகனோட ஆசீர்வாதம் வேணும், நான் இல்லைன்னே சொல்லலை. நான் பழனிக்கு மாலை போட்டு போயிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஏழு வருஷம் பயணம் போயிட்டு வந்தாச்சு. பழனி மலையில் ஏறி ஏறி இறங்கிட்டேன். கிட்டத்தட்ட ஏழு வருஷம் மாலை போட்டு போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி பல முறை எங்கள் தாத்தா வந்து போய் போயிட்டுருக்கார் அந்த கோயிலுக்கு, எங்கள் அப்பா, அப்புறம் நான், இப்போ என் பையன் போயிட்டுருக்கான். அப்படி இப்போ வம்சாவளியாக நம்ம நாங்களாம் முருகனுடைய சாமியை கும்பிட்டுருக்கோம். அதனால் என்னடா கடவுளை வந்து நான் இது பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எனக்கு எங்களுடைய குருநாதரே முருகன் தான். சிவனும் எங்களுக்கு நல்லா நாங்கள் வணங்குவோம். எங்களுடைய குலதெய்வம் கருப்பசாமினா கருப்பசாமியும் சிவனுடைய இதுதான் அம்சம் அப்படின்றாங்க. முனீஸ்வரனும் சிவனோட அம்சம்ன்றாங்க. முருகர் வந்து நாங்கள் வணங்குவோம். எல்லா தெய்வத்தையும் இந்த தமிழ் கடவுள்கள் லிஸ்ட்டில் வந்துடுறாங்க இவங்க எல்லாருமே. ஸோ இப்போ நாங்கள் தெய்வத்தைன்னு பார்த்தா எல்லா தெய்வத்தையும் வணங்கியாச்சு, பதினெட்டு சித்தர்கள் வணங்கியாச்சு. ஸோ இப்போ இந்த தெய்வத்தின் ஆசீர்வாதம் இருக்கக்கூடிய ஒருத்தர் இம்மார்டலராக வரணும், அது உண்மை, நான் ஒத்துக்கிறேன். பதினெட்டு சித்தர்களின் ஆசீர்வாதம் பெற்றவர் சிவன், முருகன், கிருஷ்ணர். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்ற ஒருத்தர் இம்மார்டலராக வர முடியும். ஏன்னா இறையாற்றல் இருந்தால் தான் இம்மார்டலாக வர முடியும். ஆனால் இறையாற்றலே இல்லாமல் சில பேர் தான் தான் இம்மார்டலர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா மக் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அறிவாற்றல் கொண்ட ஒரு மனிதர் தான் இம்மார்டலராக வர முடியும். ஏன்னா சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, சாமி அதிகமாக கும்பிட்டுட்டு நான் வந்து முருகனோட அவதாரம், நான் வந்துங்க கிருஷ்ணரோட அவதாரம், நான் வந்துங்க மகதிங்க அப்படிம்பாங்க சில பேர். நான் வந்துங்க அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லி நிறையா பேர் வீடியோ போட்டால் எப்பாடி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் வாட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன், கேட்டுக்குங்க. நீங்கள்லாம் யாரும் முருகனாவோ கிருஷ்ணராவோ வரவே முடியாதுங்க. உங்கள் நீங்கள் வந்து நீங்கள் தான், நீங்கள் ஒரு ஒரு ஆன்மா, ஒரு சோல், அவ்வளோதான். பரமாத்மான்றது அங்கே இருக்கார். அந்த பரமாத்மாவுடைய அந்த அனுகிரகம் இருக்கிற ஒரு மனுஷன், சாதாரண மனுஷன் தான் இம்மார்ட்டலாக வர முடியும். ஆனால் அந்த மனிதன் பூமியில் இருக்க அனைத்து எண்ணூற்றி பத்தொம்போது கோடி மக்களின் கஷ்டங்களை உணர்ந்தவராக இருக்கணும். அந்த எண்ணூற்றி பத்தொம்போது கோடி மக்களின் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு இரையாற்றல் பெற்ற ஒரு நல்ல நாலேஜ், நல்ல ஒரு அறிவாற்றல் கொண்ட மனிதன் தான் இம்மார்ட்டலாக வர முடியும். அப்போ என்னென்ன அறிவாற்றல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து கொரோனா வைரஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துச்சு. அப்போ யார் யார் கவலைப்பட்டீங்க சொல்லுங்கள்? வீட்டுக்குள்ள உட்காந்து சந்தோஷமாக, ஆஹா லாக்டவுன் போட்டான்டா வாடா, எவ்வளோ கேஷ் இருக்கு நம்மகிட்ட, ஒரு முப்பதாயிரம் இருக்குது, ஓகே மூணு மாதம் சமாளிச்சிடலாம் ஓகே அப்படின்ட்டு, இல்லை ஒரு அறுபதாயிரம் இருக்கேன் சமாளிச்சிடலாம் ஒரு நாலு மாதம் அப்படின்ட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த அரசாங்கத்தை எதிர்த்து எதுவும் பேச முடியாமல் கூனி குறுகி வீட்டுக்குள்ளே அரிசியை வாங்கி போட்டு சிக்கனை வாங்கி போட்டு சமைச்சு சாப்பிட்ட மக்கள் தான் நம்ம மக்கள். ஆனால் நான் உட்காந்து யோசித்தேன், யாரையும் குறை சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். நான் உட்காந்து யோசித்தேன், ஒரு ரெண்டு மாதம் பார்த்தேன், மூணு மாதம் பார்த்தேன், ஆஹா இவங்க ஏதோ சதி பண்ணுறாங்களே, பஸ்ஸை நிப்பாட்டுறியான், கடை அடைக்கிறான், ஸ்கூல் லீவ் விட்றியான், காலேஜ் லீவ் விட்றியான், ஏன் இப்படி பண்ணுறான்? அப்போ மனித குலத்துக்கு எதிராக இங்கே ஒரு பயோவார் நடந்துக்கிட்டு இருக்குது. கேட்டால் ப்ரிடிக்ஷன்ஸில் இருக்குது, சித்தர் ப்ரிடிக்ஷனில் இருக்குது, நான் நல்லா சொல்லிவிடுவேன், வேத புத்தகங்கள் இருக்குது. ஏண்டா டேய் பரப்புறதே நீதான்டா இலுமினாட்டி, இலுமினாட்டி இலுமினாட்டி யாருன்றது ஒரு பிரச்சனை, குழப்பம் இருக்குது. ஒரு பதிமூணு அரச குடும்பம்ன்றான். அந்த பதிமூணு அரச குடும்பத்தை கண்டுபிடிச்சி கொலை பண்ணுங்க, இந்த பிரச்சனையும் முடிவுக்கு வந்துடும். ஏன்னா முருகர் போர்க்கடவுள். இப்போ நான் அவரை கும்பிட்டதுனால எனக்கு அந்த எண்ணங்கள் வருது பார்த்தீங்களா? தப்பு இல்லையே, அந்த பதிமூணு பேர்த்தையும் கொலை பண்ணிருங்களேன். ஏன் இந்த எண்ணூற்றி பத்தொம்பது கோடி மக்களும் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் பதி பதிமூணு அரச குடும்பம்னா அந்த பதிமூணு அரச குடும்பத்தையும் அழிச்சிட வேண்டியான எவன் பார்த்து அந்த பதிமூணு பேரும் சேர்ந்தாலும் என்னையும் அழிக்க முடியாது. பார்த்தீங்களா? அந்த கோவம் வந்துருச்சு, இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. வீடியோக்குள்ளே வந்தோடனே நான் பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இலுமினாட்டியை பற்றி பேசாதன்னு எனக்கு நிறையா பேர் எச்சரிக்கை கொடுத்தாங்க. நான் சொல்கிறேன், நான் பேச தான் செய்வேன். ஏன்னா மனித குலத்துக்கு ஒருவன் எதிராக இருக்கிறான் என்றால் அந்த மனித குலத்தை காக்கக்கூடியவன் ஒரு ஜஸ்ட் பேசக்கூட என்ன பயமா? அப்படி என்ன பயம்? அப்படி என்ன பயம் நான் கேட்குறேன். அப்போ அந்த பதிமூணு அரச குடும்பங்கள் உண்மையிலே இருக்கா? அவங்க ஃபுல்லாக எப்படி இருப்பான்னா பினாமியாக இருப்பான். அங்கங்கே இந்தியாவில் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுவான். அந்த பதிமூணு அரச குடும்பம் இந்தியாவின் ஆட்சியாளரை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியாளரை கட்டுப்படுத்த போய் தான் இங்கேயும் கொரோனா வைரஸ் இருக்குன்னு சொன்னான். எதுக்கு நான் அந்த கொரோனா வைரஸை பற்றி பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் ஒரு வைரஸ் வரப்போகுதுன்னு எனக்கு இதோட அஞ்சு பேர் சொல்லிட்டாங்க. அதில் மூணு முக்கியமான ஆள் சொல்கிறாங்க. எனக்கு கோவம் வந்துச்சு அவங்க சொல்லும்போது. ஏன் இப்போ தான் ஏன் நான் கல்யாணம் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் ஓப்பன் டாக்காக பேசுனேன். கல்யாணம் ஆனது ரெண்டாயிரத்தி பதினேழு, நிம்மதியாக ரெண்டு வருஷம் இருந்தேன். நல்லா வேலைக்கு போக சம்பாதிக்க, பையன் பிறந்தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் மாதம் பையன் பிறந்தான். பார்த்தா அங்கிட்டு பையன் பிறந்து ஒரு வயசு தான் ஆகுது. ரெண்டு ஒரு வருஷம் பையனுக்கு ஒன்றரை வயசு இருக்கும்போது லாக்டவுன். அப்போ யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதா, பிள்ளைகளுக்கு ஒரு சேர்த்து வைக்கணும், பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் பிளான் போடணும், அது இதுன்னு நம்ம எல்லோரும் நினைப்போம். மனுஷன்னா ஒரு யதார்த்தமாக எல்லோரும் ஒரு போடக்கூடிய ஒரு பிளான் தானே. அப்போ லாக்டவுன் கொரோனா அப்படின்னா எல்லாருக்கும் கோவம் வரும்ல.
அந்த கோவம் தான் எனக்கு வந்துச்சு. எனக்கு வந்த கோவம் வந்து எப்படின்னா, எல்லாரையுமே ஏன்டா துன்புறுத்துறான் இவன் ஒருத்தன் யாருன்னு பார்த்தா, நம்ம முதலே பார்த்துட்டு தான் இருக்கோம். ஹீலர் பாஸ்கர் சொல்கிறாரு இலுமினாட்டிகள், அப்போ நீங்கள் தற்சார்பு வாழ்க்கைக்கு திரும்புங்கன்றாரு. யார்? ஹீலர் பாஸ்கர் அப்படி சொல்கிறாரு. அவரும் கொரோனா வைரஸ் இல்லைன்னு சொல்லி வீடியோ போட்டார், நானும் போட்டேன். ஆனால் அவரை பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க ஜெயிலில். கோயம்புத்தூர்ல வந்து ஹீலர் பாஸ்கர் கைது. ஏன் என்னைய கைது பண்ணி பார்ப்போம், என்னைய கைது பண்ணி பார்ப்போம். நான் தேனியில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து உன்னை எதிர்த்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என்னையெல்லாம் ஒன்றும் ஒன்று உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. வீடியோ பார்க்குற சில பேர் கமாண்டில் வந்து நீங்கள் வேணால் சொல்லுவீங்க, என்னப்பா இவர் ஏதோ பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சில பேர் பாசிட்டிவாக வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி. சில பேர் நெகட்டிவாக கமெண்ட் கொடுப்பீங்க, அதை நான் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நான் ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவேன், அவ்வளோதான். நான் அதுக்கெல்லாம் பதில் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு தோன்ற விஷயங்களை நான் பேசுகிறேன். இது கடவுள் உணர்த்தின விஷயம்தான். அடுத்து ஒரு கொரோனா வைரஸ் மாதிரி ஒரு பெரிய வைரஸ் வரப்போகுதுன்றாங்க. அது வந்து நீங்கள் அந்த வைரஸ் வந்த உடனே, ஆனால் வரப்போகுதுன்றாங்க, எப்போன்னு தெரில, அது வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிங்க. அப்படி வந்தால் எல்லா மக்கள் புரட்சியில் இறங்குங்க. நீங்கள் பேசாமல் புரட்சியில் இறங்கி ஆட்சியாளர்களுக்கு எதிராக நீங்கள் பெரிய ஒரு, ஏன்னா அந்த ஆட்சியாளர்கள் மூலியமாக தான் அந்த கொரோனா வைரஸை அந்த இலுமினாட்டி வந்து கொண்டு வரான். அவன் தான் கொண்டு வரான். வேறு எப்படி அதுவாக எப்படி வரும் சொல்லுங்கள்? ட்ராவல் பண்ணி வருமா அந்த வைரஸ்? கேட்டால் வேத புத்தகங்கள் இருக்குன்றான். எந்த வேத புத்தகத்துலடா இருந்துச்சு? நீ எழுதின வேத புத்தகத்தில் இருந்துச்சா? நான் கேட்குறேன். எல்லா வேத புத்தகத்தை எழுதுன மனுஷன் தான். எந்த கடவுள்ரா வந்து உனக்கு வேத புத்தகத்தை கொடுத்தாங்க? எந்த கடவுள்ரா உனக்கு வந்து கொடுத்தாங்க? எந்த வேத புத்தகத்தை எந்த கடவுள் கொடுத்துச்சு? கடவுளை உருவாக்குனதே மனுஷன் தான். மதத்தை உருவாக்குனதே மனுஷன் தான். முருகர் சொல்லியிருக்காரா? சிவன் சொல்லியிருக்காரா நீ சாவன்னு? அப்போ எந்த வேத புத்தகத்தில் நீ சாவன்னு எழுதியிருக்கோ அப்போ அந்த வேத புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நன்கு ஆராய்ச்சி செய்து பாருங்கள். நான் குறிப்பிட்ட எந்த வேத புத்தகத்தையும் நான் குறை சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். எனக்குள்ள இன்னைக்கு உண்டான எழுச்சி கோபம், ஏன்னா நான் இப்படி தான் இருப்பேன், இது என்னுடைய கேரக்டர். பிறவியில் ஒருவனுக்கு ஒரு குணம் வந்துருச்சுன்னா அது மாறாது. ஆனால் நான் நல்லா அமைதியான ஆள் தான். ஆனால் கோபம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னா, இந்த எனக்கு கோபம் வந்தால் என்ன நடக்கும்னு கேட்டு பாருங்கள், யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. இதே என்னைய போல் ஒரு நூறு பேர்லாம் சேர்ந்தான்னா அந்த ஊரே தொலைஞ்சிரும். இப்போ மதுரைக்குள்ளே என்னைய மாதிரி ஒரு நூறு பேர் மட்டும் இருப்பாங்க கண்டிப்பாக. அதனால தான் அரிட்டாப்பட்டியில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு. ஸோ இப்போ அடுத்து ஒரு வைரஸ் வரப்போகுதுன்னு எவ்வளோ தைரியமாக அவன் சொல்கிறான். அப்போ உருவாக்க போகிறானா? அதைத்தான் நான் கேட்குறேன். அப்போ உருவாக்க போகிறான்னா அந்த வைரஸ் மூலியமாக மக்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னா பாதிப்பு வரும்ன்றாங்க. அப்போ மனிதர்கள் உயிரிழப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று உயிரிழக்கிறதுக்கு என்னடா ஏன் எப்படி சாவாங்க அப்படின்னு கேட்டால், சாவாங்க, ஆனால் இந்த வைரஸையாவது நீங்கள் வந்து நீலவேம்பு கஷாயத்தை போட்டு குடித்தா சரியாயிருச்சு. அதுக்கு எந்த மாத்திரை மருந்து சித்த மருத்துவத்தாலேயே கட்டுப்படுத்த முடியாதுன்றாங்க. சித்த மருத்துவம் தான் என்னையை பொறுத்த பெஸ்ட்டு. கொரோனா வைரஸை நம்ம அதன் மூலியமாக தான் காப்பாற்றணும். ஒரு வேப்பிலையோ மஞ்சளையோ போட்டு குடித்தா அந்த வைரஸ் அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு மிளகு சாப்பிட்ணும் அப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி வைரஸ்களை ஒழிக்கிறதுக்கு நம்ம சில பிளான் வச்சுருந்தாங்க. நீலவேம்பு கஷாயத்தை குடிச்சு பிழைச்சிட்டாங்க நிறையா பேர். பிழைச்சிட்டாங்கன்னா தற்காத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க இந்த வைரஸ் பரப்பப்பட்ட வைரஸ்லேருந்து. ஆனால் இப்போ பரப்ப போகிறானே அடுத்து ஒரு வைரஸ். இது யார் சொன்னான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் யார் சொன்னா வேறு நான் அடுத்த வீடியோவில் பேசாமல் சொல்லிடுறேன் யார் சொன்னாங்கன்னு.
ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. ரஷ்யாவிலேருந்து ஒருத்தர் சொன்னார், மெசேஜ் பண்ணார். எனக்கெல்லாம் கோபம் வேறு. அவர் வீடியோ வீடியோ பார்த்தா பார்த்துட்டு போட்டோம். அவருக்கு அப்போ யார் சொன்னாங்கன்னு அவர் அங்கேருந்து என்கிட்ட சொல்லட்டும். ஆனால் தமிழ்நாட்டிலையும் அதே விஷயத்தை சொல்கிறாங்க. அதே எனக்கு ஆச்சரியம். அவர் தமிழில் பேசுகிறார். ரஷ்யாவிலேருந்து ஒருத்தர் நேற்று என்கிட்ட ஒரு மணி நேரம் பேசினார், தமிழில் பேசியிருக்காரு. ஆச்சரியம் எனக்கு வந்து. ஸோ இப்போ அந்த வைரஸ் வரப்போது, அந்த வைரஸ் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தர் சொன்னார், சென்னையில் இருக்கார் அவர், ஐடி கம்பெனியில் பெரிய இன்ஜினியர் இருக்கார். அவர் தான் என்கிட்ட சொன்னார். பேர்லாம் அவர் குறிப்பிட வேண்டாம். அவர் வர்மக்கலை மாஸ்டர்கிட்ட இருக்கார். அவரும் அந்த விஷயத்தை சொன்னார். அடுத்து ஒரு வைரஸ் வரப்போது, அந்த வைரஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வரக்கூடாதுன்னு சாமி வேண்டிக்கிங்க எல்லாரும், அந்த புரட்சியை தயாராக்கிங்க. ஏன்னா அந்த வைரஸ் வந்து எந்த மருந்து மாத்திரைக்கும் கட்டுப்படாதுன்றாங்க. அடுத்தடுத்து மரணங்கள் கொடூரமாக நடக்குன்றான். மனுஷ மனுஷ குலமே அழிஞ்சிருன்றான். முக்கால்வாசி பேர் சாவ போகிறீங்கன்றான். அடடா போச்சே, வடை போச்சே அப்படின்னு சொன்ன மணிக்கு ஏதாச்சும். அப்போ நான் சொல்கிறது நடக்கக்கூடாது. ஏன்னா மூன்றாம் உலகப்போர் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வரல, வராது என்னையை பொறுத்த வரைக்கும். மக்கள் எல்லாம் டீமாக குழுவாக சேருங்க ஒரு வாட்ஸ்அப் குழுவில். இப்போ என் வாட்ஸ்அப் குழுவில் நூறு பேர் இருக்கீங்க. ஆனால் என் வீடியோ பார்க்குற அறநூறு பேரும் பெசாட்டுக்கு என் வாட்ஸ்அப் குழுவுக்கு வந்துருங்க. நாங்கள் இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் வந்து இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து எங்கள் வாட்ஸ்அப் குழுவுக்கு வாங்க, ஃபஸ்ட்டு என்ன நடக்குதுன்னு டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இப்போ இருக்கீங்க, ஒரு ஊருக்குள்ளே ஒரு ஆயிரம் பேர் இருக்கீங்கன்னா அந்த ஆயிரம் பேரும் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிக்கிங்க. ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு ஆயிரம் பேர் இருக்கீங்கன்னா அந்த ஆயிரம் பேர் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிக்கிங்க. அதுக்கு அட்மின் வந்து அந்த ஊரில் ஒரு நல்ல மனுஷன் ஒரு நாலு பேர் அட்மினாக போடுங்க. அப்போ அந்த ஊருக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்தால் அந்த வாட்ஸ்அப் குழுவில் அந்த தகவல் வரும். அப்போ அரசாங்கம் வந்து உங்களை கொல்ல பார்க்குது வைரஸ் மூலியமா. அரசாங்கன்னு நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் வந்து என் ஏன்னா இவன் வைரஸ் வச்சு நம்மளெல்லாம் கொல்ல பார்த்தவன் தானே இவன். அன்றைக்கி வந்து என்ன பொருளாதார உதவி ஏதாவது பண்ணானா, நான் கூட மீடியாவிலே போய் சொல்லிட்டு வந்துட்டேன். பொருளாதார உதவி ஏதாவது பண்ண பண்ணுறாங்களா அவங்க? கிடையாது. ஸோ இப்போ வெளிநாட்டிலேருந்து சில வைரஸ்கள் உள்ளே வந்து மனித குலத்துக்கு வந்து எதிராக பயோவார் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மக்கள் ஜாக்கிரதையாக இருங்க. இதிலிருந்து காக்கக்கூடிய தலைவன் இம்மாற்றலராக இருக்கணும். அது மட்டும் இல்லாத இயற்கை வந்து இவங்களை கொன்றும். இந்த பதிமூணு அரச குடும்பத்தையும் இயற்கை கொல்லும். அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் தீப்பற்றி எரிந்தது சந்தோஷம் என்னையை பொறுத்த வரைக்கும். இன்னும் நடக்கணும், இன்னும் நடக்கும். அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகத்தில் எந்தெந்த நாடுகள் மக்களுக்கு எதிராக, மனித குலத்துக்கு எதிராக சில சக்திகள் செயல்படும் போது அந்தந்த தேசங்கள் மீது க கடவுளோட இறைவனுடைய கோபம் இறங்கி அந்த தேசங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நெருப்புக்கு நெருப்பில் வந்து இதாகணும் அப்படின்னு நான் வந்து சபிச்சுக்கிறேன். அந்த இறை திட்டத்தின்படி தான் மனிதன் வாழணும். ஆனால் சில பேர் சதி பண்ணி மனித குலத்தை அழிக்க திட்டம் போடும்போது அந்த தேசங்களை வந்து கடவுள் கண்டிப்பாக தண்டிப்பார். இதுதான் வந்து உண்மை. மனித மனிதன் எல்லாரும் நான் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிக்கிங்க. அந்தந்த ஊரில் இப்போ ஒரு ஊரில் ஆயிரம் பேர் இருக்கீங்கன்னா நீங்களாம் இணைஞ்சிக்கிங்க. உங்களுக்குள்ள அட்மின்ஸை உருவாக்கி நீங்கள் வந்து அரசாங்கத்தை எதிர்த்து நீங்கள் கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் இதுலேருந்து நம்ம மீள முடியும். இதுதான் இப்போதைக்கு ஒரு திட்டம். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் யார் இமாற்றலர்னா, இப்போ இந்தியாவின் தலைமை பதவிக்கு வரப்போகிறதா இமாற்றலர். அவர் சீக்கிரம் வரதான் போகிறார். அதுக்கு ஒரு ஆண் ஒரு வருஷம் ஆகலாம், ஒன்றரை வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆனால் கண்டிப்பாக வந்துடுவார். அதிகபட்சம் ஒரு வருஷத்தில் வர வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே அவருக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு ஃபைட் நடக்கும். கண்டிப்பாக ஒரு ஃபைட் நடக்கும்.
அவர் பின்னாடி சில டீம் போவாங்க அவருக்கு சப்போர்ட்டாக. பார்த்தீங்கன்னா முருகர் கடவுள் வந்து அவருக்கு உதவுவாரா அந்த இம்மார்டலுக்கு, இல்லை சிவன் வந்து உதவுவாரா, சித்தர்கள் வருவாங்களா அப்படின்றதெல்லாம் நம்மளுடைய கணிப்புப்படி அக்யூரஸியாக சொல்ல முடியாது. ஆனால் மனிதர்களே சித்தர்கள் போல் வருவாங்க அவருக்கு ஹெல்ப்பாக. அந்த இப்போ ஒருத்தர் பார்த்தா ஒரு ஒரு மனிதர் இருக்காருன்னா அவர் மனி அந்த மனிதருக்குள்ளே ஒவ்வொரு சித்தருடைய ஆற்றல்கள் இருக்கும். அகத்தியர் அகத்தியரோட ஆற்றல் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கலாம், போகரோட ஆற்றல் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கலாம், கோரக்கரோட ஆற்றல் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கலாம். ஸோ இப்போ மனிதர்கள் எல்லாம் நல்ல ஆன்மாக்கள்லாம் இணைந்து அரசாங்கத்தை எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரலாம். ஏன்னா நீ வைரஸை பரப்புனா நாங்கள் அதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ வரும் பிரச்சனைகள் வரும், அரசாங்கத்துக்கும் மனிதர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது வைரஸை பரப்பும் சூழ்நிலையில். அப்போ இந்த மாதிரி இயற்கையை வந்து யார் நேசிக்கிறா, இந்த பூமியில் இருக்க மனித குலத்தை யார் காக்க விரும்புகிறா, இயற்கையை யார் காக்க விரும்புகிறா, மனித குலத்தை யார் காக்க விரும்புகிறா, இந்த இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய உயிரினங்கள், மனிதர்கள், அப்புறம் மற்ற உயிரினங்கள், அப்புறம் இந்த இயற்கை, இந்த எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவன் தான் இம்மாற்றலர் வர முடியும். அந்த எண்ணங்கள் இருக்க வேண்டும் அந்த தலைவனுக்கு வந்து. ஆமாம், ஏன்னா வந்து இவங்க வந்து இயற்கையும் அழிக்க பார்க்குறான், இயற்கைக்கு எதிராக சில திட்டங்கள் கொண்டு வராங்க இலுமினாட்டிஸ். அதேமாதிரி மனித குலத்துக்கு எதிராகவும் சில திட்டங்கள் கொண்டு வராங்க. இப்படி கொண்டு வரதுனால மனிதர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும்போது இறை ஆற்றல் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு ஹெல்ப் பண்ணி அவனை அந்த தலைவனை வந்து ரைஸ் பண்ண வைப்பாங்க. அந்த தலைவன் ரைஸ் ஆகிற பட்சத்தில் கண்டிப்பாக இலுமினாட்டிகள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நீங்கள் என்னுடைய வீடியோஸ் பார்த்துக்கிட்டே வாங்க ஒரு ஒன்றரை வருஷம் தொடர்ந்து. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இம்மார்டல் யார், எப்படி இலுமினாட்டிகளுக்கும் அவங்களுக்கும் பெரிய போர் நடக்கும், இதெல்லாம் பார்ப்பீங்க. போர்னால் அந்த இலுமினாட்டிகள்லாம் வந்து அந்த இலு இம்மார்டலருக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவருக்கு வந்து நான் தான் சொல்லிட்டேனே, அவருக்கு வந்து நிறையா இறைவனுடைய ஆற்றல் கிடைக்கும்போது அவர் ஈஸியாக அவங்களெல்லாம் வெற்றி பெறுவார். ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படி இருக்குது. இங்கே வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து அரசாங்கம் வந்து மனிதனை வந்து ஒரு அடிமை சிஸ்டத்துக்குள்ள கொண்டு போய் சிக்க வச்சுருக்கான். வேத புஸ்தகங்களை நீங்கள் நம்பலாமா வேண்டாமான்றது நீங்கள் உங்கள் உங்கள் முடிவுக்கு நான் விட்டுறேன். என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோயிலுக்கு போனீங்களா, மன அமைதிக்காக கோயிலுக்கு போகிறோம். நமக்கு இறைவன் வந்து நல்ல வழி விடுவார். நம்ம முருகர் வந்து யாருன்றீங்க, குறிஞ்சி நிலக்கடவுள், அவர் ஒரு மன்னர், அவரை வணங்க போகிறோம். அவர் வந்து குண்டலினி சக்தியை எழுப்புன ஒரு இறை இறைவன்கிட்ட போன ஒரு சித்தர்னு சொல்லலாம் அவரை வந்து. ஸோ அப்போ அவர் வணங்கும் போது அவருக்குள்ளே இருக்க ஆற்றல், அவரும் பரமாத்மாட்ட சில சக்திகள் பெற்றிருப்பார். ஸோ அப்போ அவரை வணங்கும் போது உங்களுக்கு சில சக்திகள் கிடைக்கும். அவரை வணங்குங்க. நான் அதுக்காக முருகன் முருகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள். நீங்கள் சிவனையும் வணங்கலாம், எல்லா கடவுளையும் வணங்குங்க. ஆனால் தெரியாமல் முட்டாள் மாதிரி போய் இந்த உருவாக்கி வச்சுருப்பாங்க ஆனால் ஒரு கடவுளை, அதை போய் வணங்காதீங்க. அது எந்த கடவுள்னு நான் சொல்கிறேன்னா, நம்ம கோயிலே கூட சிலைகள் இருக்கும்.
மனுஷ தலையில் இல்லாமல் வேறு தலையில் இருக்கும். அதெல்லாம் வணங்கலாமான்னா முட்டாள்தனமாக இருந்தது அதெல்லாம். அப்படி வணங்கக்கூடாது. முருகர்னால் முருக முருகரை வணங்குங்க. வெளியில் வந்து பார்த்தோம்னா ஏதோ ஒரு நம்ம ஆதி காலத்தில் வணங்கின சாமியை விட்டு போட்டு வேறு ஏதோ அம்மன் அப்படின்னு வச்சுருப்பான். அந்த அம்மன் தலையை எடுத்துகிட்டு வேறு ஏதோ மிருகத்தோட தலையை வச்சுருப்பான். அதை போய் எப்படி வணங்க முடியும்னு சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையாக சில பேர் உருவாக்கி வச்சுருப்பான் சில தெய்வங்களை. இதெல்லாம் போய் நீங்கள் தொட்டு வணங்கும் போது நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகிட போகுது, பார்த்துக்குங்க. பாசிட்டிவான எனர்ஜி வேணும்னா முருகனை வணங்குங்க, புத்தரை வணங்குங்க, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் வணங்குங்க, சாய்பாபா வணங்கலாம், சாய்பாபா வணங்குங்க, சிவனை வணங்குங்க. ஆ அந்த மாதிரி நான் சொல்லிட்டேன், கிருஷ்ணர் வணங்குங்க, ஜீசஸ் வணங்கிக்கோங்க. ஸோ மற்ற மதத்தை சார்ந்தவங்க நான் இன்னும் சில மதங்களை விட்டுருந்தேன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை வணங்கிக்கலாம். பாசிட்டிவ் எனர்ஜின்றது நீங்கள் நாலு மணிக்கு காலையில் எழுந்துச்சி உட்காந்து தியானம் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அப்போ ஜீசஸ் வணங்குவாங்க சில பேர், சில பேர் வந்து முருகரை வணங்குவாங்க, சில பேர் பரமாத்மா வணங்குவாங்க. நான் பரமாத்மா வணங்குவேன். பரமாத்மா என்பது பொதுவான இறைவன் கடவுள், அவர் வணங்குறோம். அப்போ நான் முருகனையும் வணங்குவேன். சாய்பாபா வணங்கலாம், முருகனை வணங்கலாம். நான் முருகனை வணங்குறேன், சரிங்களா? சிவனை வணங்குறேன். ஸோ மந்திரங்களை ஜபிக்கிறோம், அமைதியாக உட்கார்றோம், மனசை அமைதியாக வச்சுக்கிறோம். இந்த பூமியை அமைதியை நோக்கி கொண்டு போகணும். அவன் தான் நல்ல தலைவன். இந்த பூமியை வந்து சிக்கலில் மாட்டி விடுறவன் வந்து எப்படிப்பட்ட ஆளுன்னு பார்த்துக்க. அந்த இலுமினாட்டி, அந்த இலுமினாட்டிகளை அழிப்பதற்கு ஒரு திட்டத்தை எல்லாரும் தீட்டுங்க. ரெடி ஆகணும், ரெடி ஆகணும். நீ வந்து அவங்கள வந்து நம்ம களை எடுத்தான், வேறு வழி இல்லை. மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணர் சொல்வார், யுத்தம் தேவைப்பட்டால் யுத்தம் செய்யவும் நம்ம வந்து நம்ம வந்து பண்ணித்தான், யுத்தம் நடக்க தான் நடக்கும். அது எப்படி நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது உங்களுக்கு வந்து. அதனால் மக்களை அடுத்தபடியாக சந்திப்போம். ஸோ இப்போ இம்மாற்றல் வந்து தொடர்ந்து நான் இந்த சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன், முருகனை, நான் முருகன் ஆகிட்டேன், நான் தான் முருகனோட அவதாரம்னு சொல்லிக்கிட்டு சில பேர் தெரிகிறது. தற்காப்புகளை தெரிஞ்சால் நான் தான் இம்மாற்றல்னு சொல்கிறது முட்டாள்தனமாக, கடவுள் அவதாரம் நான் தான் கிருஷ்ணர்னு சொல்லிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமாக தெரிகிறது. இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்கன்னா அவங்க பின்னாடி யாரும் பயணிக்க வேண்டாம்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.